என்னடி செல்லம்,
உன் மேல இருக்கிற கோவத்தை மேல காட்டாமா?
என்ன பண்ணா?
ஓ, பைக்கு பை வாங்கிட்டாமா, பைக்கு பை வாங்கிட்டான்.
என்னடா பைய, கட்ட பையா கோணி பையாடா? சாரி,
நான் எவ்வளோ சீரியஸ் ஆயிருக்கிறேன், காமெடி போடுறேன்னு. அவன் என் கை நெஞ்சுட்டா ரத்தம் வருது தப்பா.
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
என் கை ஊற்றி ரத்தம் வருது. நாளைக்கு என் சாமான பூச்சி எப்படி வேலை செய்வான்?
என்ன வேலை
நாளைக்கு அண்டை ஓட்டன் மம்டி நான் எப்படி எடுப்பேன்?
அதுக்கு?
எனக்கு ஒரு வாரம் லீவு போ.
ஏ பூனை கணி எந்த கால் தர? அவன் கையை குத்திட்டு இருக்கிற வேலை யார் செய்வாங்க?
அம்மா
ஏய், யார் செய்வா?
தெரியாம பட்டுடுச்சுமா.
எப்படி தெரியாம போடும்?
இந்த பாட்டில குத்துனாவா?
குத்தனியாமே.
ஐயோ, எங்க அம்மாவுக்கு மைக்குன்னா ஆக மாட்டேங்குதுப்பா. இந்த மைக்குங்க எங்க அம்மாவுக்கு எதுவும் கனெக்ஷன் இருக்குது. தினம் மைக்கு நட்டுக்கிச்சியா? ஐயோ, மைக்கு நட்டுக்கிச்சியா? மைக்கு நட்டுக்கிச்சியா? வாய்ச்சி விடாதா, வாய்ச்சி விடு.
ஏ கையங்க வை, கையங்க வைடி. நான் தான் பண்ணுவேன். வெய் அங்க வை, வெய் அங்க வை. கையடி, கையடிய. ஐயோ நடிப்பு. ஐயோ பண்றியா?
அந்த பொண்ணு என் கை நெச்சு விட்டாவா? அவன் நெச்சுக்கினாவா?
என்னடி இது சவுண்டு?
அந்த பொண்ணு என் கை நெச்சு விட்டாவா?
என்ன இதெல்லாம் நம்மளுக்கு? டேய், என்ன சவுண்ட் இது?
என் முண்டாட்டி யார் நடு விட்ட விநாயகர் தூங்க வைக்க அந்த மியூசிக் போட்டு விட்டுறா. அவர் பாட்டு தூங்கி அடிக்கிறாரு.
எலிப்பூர் தந்தா
கட்டி கல்புரம் வச்சு கொளுத்துன்னு வச்சுக்க சூட்டு ஏந்து உக்காந்துக்கிறாரு. பால் குத்துமா குடிச்சிட்டு மறுபடியும் பத்துக்கிறாரு.
ஏண்டா யார் அவன்? அவன் இந்த கை தானே குத்தன, அந்த கை என்ன?
ஆமா, இந்த வெள்ளை தப்பு, இந்த வெள்ளை தேஞ்சு போகுதுமா. அதுதான் அதுக்கு 2 நாள் லீவ் விட்டு அது பத்தி தப்பிங்கிறேன்.
லீவ் விட்டு லீவ் விட்டு இதுதான்.
மோ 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 உன்னத்தை அதிக வச்சுக்கணும்.
எங்க லீவ் விட்டா மட்டுமா? லீவ் விட்டா ஏய்,
அப்போ மோசமான நான் யாருக்கு வச்சா? ஓ மனம் மக்கள் பார்த்து.
அது மொத்த தீர போத்துட்டு விடியங்காட்டியும்.
ஐயோ, சாப்பிடலையா?
அதான்
சாப்பிட்டேன் நான். அது தொண்டை கட்டுமே, அவசரம் துண்டு நான்.
கட்டாதுப்பா, சாப்பிடுப்பா.
சரி, இந்தா கொஞ்சம் துண்ணு.
எனக்கு வேணாம், நீ வாய் வைப்பா, அப்புறம் நான் சாப்பிட்டா.
மோ, நீ வாய் வைக்காதா, நான் வச்சுட்டேன்.
ஏய் தொடப்ப கட்ட
மோ, நீ எத்தனை ஆப்பிள் சாப்பிடு.
ஏய் என்னடா எங்கடா கை தடிச்சிருக்கிறீங்க? எங்க பாத்தீங்க என்ன? அதான் என் கொட்டா பின்னாடி
ஏ கதை கதைன்னு இருக்கும். ஆ
பாக்குறியா? குட்டியை கை தட்டி உங்க அப்பாவை தூக்கி போயிடும் பாக்குறியா? உனக்கு சித்தி ஆயிடுவேன்.
ஏய் வா, அரிசுவையான சாப்பாடு செய்யணும். என்னடா
வாழ்த்து விட்டு
ஆடடிச்சு ஆக்கி வச்சிடுறேன், கோழி அடிச்சு குருமா வைக்கிறேன்.
அந்த குஞ்சு கோழி குஞ்சுமா தோலை உருவிட்டு குடல்லாம் ஏற்றிட்டு மசாலா போட்டு தடவிட்டு கொதிக்கிற எண்ணெய் போட்டு ஏற்றிட்டு பக்கத்தில் ஒரு கோட்டை, அது பக்கத்தில் நீ ஒரு மஜாவா இருக்கும்.
கோட்டை குடிக்கிறவன் நீ குடி, நான் என்ன பக்கத்துல.
உன்னை பார்த்தா ஜெயமாலினி பார்க்குற மாதிரியே இருக்குது. ஒரு கோட்டை எடுத்துன்னு ஒரு மூங்கி குடிச்சிட்டு கறி கச்சின்னு தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம் அஞ்சிடும் தென் வீடு, தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம்.
அவ இப்படிதான்றா ஆடுவா அவ, இப்படிதானே? வணக்கம், அப்படிதான் நல்லா இருக்கும்.
ஆமா சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்படி இருக்கும்.
ஆ
அருமா. நீ பார்த்துக்கிறியா? நான் பார்த்துக்கிறேன் ஒரு தாட்டி.
நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
நீ பார்க்குற
தொடப்ப கட்ட. ஆனா
உன்னா தான் சொல்றேன். என்ன போல
எப்பா வாரி கொட்டிக்கோ. அதான் நீ என்ன பண்ற? முக்கியமா நீ என்ன வைக்கிற ஏது வைக்கிறியோ.
வீட்டை சுத்தி பேன் வைக்கிறேன்.
புழுங்க சிரிக்காள் அங்க அப்படித்தான் ஒருத்தி எக்காலம் கட்டிக்கின்னு சிரிக்கிறா.
உன்னார ஆயிடுச்சு பாத்தியா?
அதான் யார் அது?
இன்னொரு ஊர்ல அதே தான் அதே தான் இதே தான்
அது ஒரு டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சுடா அந்த கேள்வி சிரிச்சது. ஆமா ஆமா. ஏய் சாப்பாடு செஞ்சு வைனா புரியுதா?
அது அம்மா
எங்கன்னா வாய தோற உண்டாரி அரைக்கோ சாவ கூட மாட்டேங்கிற பீட.
மோ மோ
அதான் செய்யறேன் செய்யலமா
மோ மோ யார் மாதிரி தமிழ் மாதிரி வர.
தலையெழுத்து அதெல்லாம் நம்மளுக்கு.
அம்மா அம்மா அவ செஞ்சு வைக்கிட்டான்.
அதான் ஆ நீ வந்த வச்சு தூக்கி போய் வச்சிரு. 4 பேர்.
அம்மா அவ சாப்பாடு செய்யட்டான்.
ஆ ஆ
உள்ள உனக்கு எனக்கும் கால் மணி நேரம் வேலை.
நான் ஒன்று சொல்லிட்டேன்.
முதல்ல 1 மணி நேரம், அப்புறம் அரை மணி, இப்போ முடியல கால் மணி நேரம்.
ஆமாம், நான் ஒன்று சொல்லிட்டேன், சத்தியமாக சொல்கிறேன், நீ அதுக்கு சரிப்பட்டு வர.
சொல்லுமா. மோ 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 எதுக்குமா அம்மா அம்மா ப்ளீஸ் அம்மா அம்மா நீ நான் சாப்பாடு சரி என்னத்துக்கு லாஜி நாய் வந்தா கூட மோந்து பார்த்து ஓடி புத்து மோட்டுக்கணும் சாப்பாடு வாசனை.
ஏன்
ஆனா உன் பொண்ணு சமையல் பெருங்காய் வாசனை தூக்குதுமா, எனக்கு சாப்பிடலாம் போல தோணுகிறது.
எல்லாம் அம்மா ராசாத்தி நான் சொல்லி கொடுத்தது.
இப்போது எங்க அம்மா கை கழுவி கொண்டிருக்கிறார்கள். பேசுங்கள் பேசுங்கள். எங்க அம்மா இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
வீடுன்னா
பீடம் என்றால் பட்டசு. ஆமா, இப்போது பீடத்தை கீழே போட போகிறார்கள்.
என்ன? நான் நல்ல நல்ல அசிங்க அசிங்கமா கேட்பேன், யாருன்னா எனக்கு கேட்டா கூட பரவாயில்ல.
ஏதோ இலை இல்லாத காரணத்தால் பிச்சைக்காரிக்கு போடுவது போல் குண்டானோடு வைக்கிறார்கள்.
என்ன இது? என்னடா ஏய் என்னடி இது?
இது குண்டா, அது சொம்பு. இப்போது எங்கம்மா பீடத்தை போட்டு விட்டார்கள் கீழே.
அம்மா
இப்போது இலை வந்திருக்கிறது. இலை அங்கேதான் இங்கதான்.
நான் பார்க்கணுமா? நான் எடுத்து வச்சேன், நான் செய்யணும்.
இல்ல
தூர மாட்டேங்குது.
இல்ல, அவங்க சொல்றது பாரு, இலை அங்கேதான் இங்கதான். பின்ன அதுனா ஏன் இந்த வரும் கால் கையாக்குது அதுக்கா?
நல்லா ஆயாலாம் இல்லடா.
என்ன பேசுறேன்னு என்ன தெரிஞ்சு பேச தெரியாம பேசுற நீ?
அவங்க அந்த ஆயா சொல்லலடா பின்ன.
இலை அங்கேயே தான் அங்கதான் தெரியாது எங்களுக்கு. நாங்களே எடுக்கணும், அவதான் வேலை செய்யணும். பேசுற அவர் ரோசமா இருந்தா நீ எடுத்துக்கூடா உக்காந்துக்கிட்டு போய்.
அவங்க வாய் திறக்கலடா.
அதனால தான் பேச.
ரெண்டு ரெண்டு இலை, ரெண்டு டபுள் இலை இருக்குது.
இப்போது கும்பத்தை கொட்டி கொண்டிருக்கிறார்கள்.
போதுடி.
கும்பத்தை கொட்டி விட்டார்கள்.
ஆமா, கும்ப மயன கொள்ள மாடி மாரியத்தில் படுக்க போடுக்குது.
அதுபோல் தான் தெரிகிறது. இப்போது ஏதோ ஊத்துகிறார்கள்,
ரசம் ரசம் ரசம்.
என்னடி என்னடி ஒரு நாகரிகம் தெரியாதாடி?
அது என்னவென்று தெரியவில்லை. இலை புல்லாக போகிறது.
என்னடி பாப்பா, நான் கேட்டாலும் கேட்டான்றியாடி.
ஆர்வம் ஓடுகிறது, ஓடிவிட்டது. அது அவர் உக்கார இடம் தான் அது. அவர் ஞாபகம் இல்லாத கொட்டிட்டு இருக்கிறான். அப்புறம் வந்து உட்காருவா பாரு.
முருகா உனக்கு சாப்பாடு இல்லையா?
யாரு?
ஊத்தணும் தான் உட்காருவா. கரெக்டாக அந்த
சொல்றிய பின்ன. அதான் என்னடா இது பச்சை மிளகாலாம் போட்டு
அங்கதான் உட்காருவா.
முருகா உனக்கு சாப்பாடு இல்லையா?
வச்சுக்குது.
இல்லை, ரசத்தில் பச்சை மிளகா போட்டு நான் இப்போ தான் பார்த்தோம்மா. அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆந்திரா ரசம் நல்லது.
இல்லை, இது நல்லா தான் இருந்தது. ஆனா ஆமா ஆமா.
ஆந்திரா ரசமா? ஆ,
முருகா நீ சாப்பிடலையா?
நான் சாப்பிடுவேன். நான்
ஏய், என்ன குழம்புடி?
சாம்பாருமா.
சாம்பார் எங்களுக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு சாம்பார். ஒரு ஆட்டுக்காரி கோழிக்கு ஒரு போட்டேன் இசுகாந்த மாட்டேன்.
எனக்கு இவ மூஞ்ச பார்த்தா தான் அப்படியே பத்திக்குன்னு எரியுது.
ஏ பத்திக்கு நான் எரியுது.